ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த SAJ Pay ஆப்பை பற்றின டீட்டெயில்ஸ் வந்து நான் ஆல்ரெடி வந்து வீடியோ வந்து நான் ஷோ பண்ணியிருக்கேன், வீடியோ போட்டிருக்கேன். ஸோ அதோட லிங்க் நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். அந்த லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன். அதை கிளிக் பண்ணி எல்லா டீட்டெயில்ஸுமே நீங்கள் பார்த்துக்கோங்க. ஸோ இதில் எனக்கு இன்கம் வந்து நான் ஆட் ஆயிருக்கு, அதுதான் நான் இப்போ ஷோ பண்ண போகிறேன். இந்த SAJ Pay app வந்து எனக்கு வந்து என்னோட அப்ளைனர் ஃப்ரீயாக தான் லிங்க் ஷேர் பண்ணாங்க. அந்த லிங்க் நான் கிளிக் பண்ணி ரிஜிஸ்டர் வந்து கொடுத்துருக்கேன். அதே மாதிரி நானும் எல்லாருக்கும் அந்த லிங்க் ஃப்ரீயாக ஷேர் பண்ணி எல்லாருமே ஃப்ரீயாக தான் ரிஜிஸ்டர் பண்ணாங்க. ரிஜிஸ்டர் பண்ணதுக்கப்புறம் இதில் வந்து எல்லா வகையான ரீசார்ஜுமே இருக்குது. ஆல்ரெடி நான் அது வீடியோ போட்டிருக்கேன். ஸோ ஒவ்வொருத்தரும் வீட்டுக்கு வந்து லோன் கட்டுறது, வாட்டர் பில் பே பண்ணுறது, கரண்ட் பில் பே பண்ணுறது, ஸோ மொபைலுக்கு ரீசார்ஜ் பண்ணுறது, டிடிஹெச் ரீசார்ஜ் பண்ணுறது, இந்த மாதிரி எல்லா வகையான ரீசார்ஜும் ஷாப்பிங் பண்ணுறது எல்லாமே பண்ணுறாங்க. எனக்கு கீழே சில பேர் வந்து ரீ ரீசார்ஜ் பண்ணியிருக்காங்க. அதுக்கான இன்கம் வந்து எனக்கு ஆட் ஆயிருக்கு. அது மட்டும் இல்லாமல் நாம் இந்த ஆப்குள்ளே போய் ரீசார்ஜ் பண்ணும்போது அமௌண்ட் வந்து நமக்கு லெஸ் பண்ணி தான் காட்டும். ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன். எக்ஸாம்பிளுக்கு இப்போ ஒரு ஐநூறு ரூபாய்க்கு நீங்கள் ரீசார்ஜ் பண்ணுறீங்க அப்படின்னா நானூற்றி தொண்ணூற்றி அஞ்சு ரூபாய் அப்படின்னா அமௌண்ட்டு லெஸ் பண்ணியே காட்டும். அப்போது இந்த ஆப் நம்மளுக்கு எவ்வளோ ஒரு யூஸ்ஃபுல்லான ஆப் அப்படின்றத பார்த்துக்கோங்க. அதே மாதிரி நீங்கள் ஒவ்வொரு சர்வீஸ் பண்ணும்போதும் உங்களுக்கு அமௌண்ட்டு லெஸ் பண்ணி தான் ஷோ ஆகும். இதே இது நார்மலாக ஒரு ஃபோன்பே ஜிபேல போய் நீங்கள் ரீசார்ஜ் பண்ணும்போது ஃபுல்லாக அப்படியே தான் அதே ஐநூறுபானா ஐநூறுரூவா ஃபுல்லாக அமௌண்ட் தான் பே பண்ணணும். பட் அந்த மாதிரி இந்த இது இந்த சர்வீஸ் கிடையாது. இது எல்லாமே உங்களுக்கு லெஸ் பண்ணி தான் காட்டும். அது நம்மளுக்கு ஒரு பெரிய விஷயம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் நமக்கு கீழே எல்லாருமே நிறைய டீம் எடுத்து நிறைய பேர் நம்ம ரெஃபர் பண்ணோம் அப்படின்னா சரியான இன்கம் வந்து இதில் வந்து நம்ம ஏர்ன் பண்ணி வித்ட்ரால் பண்ணிக்கலாம். ஒவ்வொருத்தரும் அவங்க வீட்டுக்கு தேவையான எல்லா ரீசார்ஜ் பண்ணும்போதும் நம்மளுக்கு அதிலிருந்து ஒரு பர்சன்டேஜ் இன்கம் நம்மளோட வேலெட்டில் வந்து ஆட் ஆகும். இதை பாருங்க, இந்த பே அவுட் இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து நான் கிளிக் பண்ணி உங்களுக்கு ஷோ பண்ணுறேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டு ரூபாய் எழுபத்தி ரெண்டு பைசா வந்து எனக்கு ஆட் ஆயிருக்கு. இதை வந்து நான் வந்து இந்த அமௌண்ட்டில் வந்து தௌசண்ட் ருபீஸ் வர வர நான் வித்ராவல் பண்ணிக்கலாம். தௌசண்ட் ருபீஸ் வர எவ்வளோ நாள் ஆனாலும் பரவாயில்ல, ஏன்னா நாம ஃப்ரீயாக தான் பண்ண போகிறோம். நான் வந்து டீம் நல்லா எடுத்துருவேன். ஸோ எனக்கு கீழே டீம் நிறைய வந்ததுக்கப்புறம் எனக்கு தௌசண்ட் ருபீஸ்ன்றது சீக்கிரமாக இந்த இடத்துல எனக்கு வந்து வந்துடும். இப்போ ஒரு ஒன் வீக்குள்ளே எனக்கு இந்த அமௌண்ட் வந்து ஆட் ஆயிருக்கு. ஸோ கொஞ்சம் பேர் தான், ஒரு பத்து பேர் தான் எனக்கு கீழே வந்து ரீசார்ஜ் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த பத்து பேரும் அவங்க பத்து பத்து பேர் அவங்களுக்கு கீழே பத்து பத்து பேர் மட்டும் டீம் ஆட்டோமேட்டிக்காக வந்து டெவலப் ஆகிடும். ஸோ அப்படி டெவலப் ஆனதுக்கப்புறம் எனக்கு இன்கம் வந்து கண்டிப்பாக நிறைய இன்கம் வந்து நிறையவே வந்து எனக்கு வந்து ஆட் ஆயிரும். நான் வித்ட்ராவல் பண்ணிக்கலாம். இது சேஃப் அண்ட் செக்யூர் தான், யாரும் பயப்பட வந்து தேவையில்லை. ஸோ இது வந்து நான் உங்களுக்கு வீடியோ வந்து ஷோ பண்ணிட்டே பார்த்துக்கோங்க. இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை தயவு செய்து யாருமே மிஸ் பண்ணாதீங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் இந்த ஆப்போட லிங்க் நான் கொடுத்துருக்கேன். அதில் போய் எல்லாருமே ரிஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. எல்லாருமே ரீசார்ஜ் பண்ணுறது எல்லாமே எல்லா வகையான ரீசார்ஜுமே இதில் இருக்குது. ஸோ ரீசார்ஜ் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா. இதில் வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்தது அப்படின்னா எனக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்க. ஆல்ரெடி இந்த SAJ Pay ஆப்பை பற்றின எப்படி ரீசார்ஜ் பண்ணணும், எப்படி நம்ம ரிஜிஸ்டர் பண்ண எல்லா வீடியோ நான் போட்டிருக்கேன். Thank you friends, thanks for வாட்சிங். Thank you so much.